வணக்கம். ஆன்மீக ஜோதியினுடைய அன்பு வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத பலனை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இறுதி ராசியான மீன ராசியினருக்கான பலனை பார்க்கலாம். மீன ராசினரே, இதை வந்து ஒரு பொது பலன்க. இந்த பொது பலனை நீங்கள் பார்க்கும்போது எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஆக பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, மீனத்தை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்னா, கடந்த காலங்களில் இருந்த எதிர்பார்ப்புகள் ஓரளவிற்கு நிறைவேறும். குறிப்பாக வேலை, வியாபாரம், தொழில் இதில் இருந்த அந்த ஒரு தடைகள் எல்லாம் நீங்கி வருமானம் நல்ல விதமாக வர தொடங்குங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதிகப்படியான முதலீடு செஞ்சுருப்பீங்க, அதற்கேற்ற வருமானம் வராமல் இருக்கும். ஒரு சிலர் லோனுக்காக முயற்சி செய்திருப்பீங்க, வியாபாரத்தை பெருக்கணும், தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு லோனுக்காக என்ன பண்ணியிருப்பீங்க, நிறைய முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த லோன் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி தேவையான ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. குடும்பத்தில் ஒரு குழப்பமான சூழல் இருந்திருக்கும். இந்த குழப்பங்கள் எல்லாமே இப்போ அகன்று ஒரு நிம்மதியான ஒரு சூழலை உண்டாக்கும். திருமணம் அப்படின்னும்போது வரன்கள் வரும். ஆனால் என் வரனை எப்படி தேர்ந்தெடுப்பது, இந்த வரன் நமக்கு சரியாக வருமா, அல்லது இந்த சூழலை நம்ம வந்து திருமணத்தை செய்து கொள்ளலாமா, இப்படி பலவிதமான குழப்பங்கள் உங்களுக்கு தான் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் நீங்கள் தான் திணறுவீங்க. ஆகையால் குழப்பமான ஒரு சூழலில் முடிவை எடுக்காமல் என்ன பண்ணுங்க, நிதானமாக யோசித்து செயல்படுங்க. மாணவர்களை பொறுத்தவரை நம்பிக்கையோடு இருக்கணும். ஆனால் அதீத நம்பிக்கை என்பது இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவேன், எனக்கு இந்த கோர்ஸ் கிடச்சிடும், நான் நல்லபடியாக செய்வேன் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அது ஒன்றுத்த மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. மாற்று வழியையும் மாணவர்கள் யோசித்து வைத்துக்கொள்வது நல்லது, சரிங்களா? எந்த ஒரு முயற்சி செய்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், நம்பிக்கையோடு இருக்கணும், தொடர்ந்து முயற்சி செய்யணும். அப்படி இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி மீன ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருமே, அனைத்து வயதினருமே சரிங்க, ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி அப்படின்னும் போது சனியினுடைய பார்வை இருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலிலும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குதுங்க. பெண்களை பொறுத்தவரை மீன ராசியில் எப்படி இருக்குன்னா, இந்த வேலையை செய்யலாமா, அந்த வேலையை செய்யலாமா, அல்லது இதை விட்டுடலாமா, அல்லது இங்கே எங்கேயாவது போகலாமா, இந்த பொருளை வாங்கலாமா, ஏன் இப்படி நமக்கு மட்டும் நடந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு யோசனை உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மனசு ஒரு இடத்துலையே இருக்காது, அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களால் முடிவு எடுக்க முடியாமல் என்ன பண்ணுவீங்க, ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருப்பீங்க. நமக்கு ஆதரவாக செயல்பட மாட்டேன்றாங்களேன்னு ஒரு மன வருத்தமானது இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து பார்த்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் உங்களுக்கு எல்லாமே திருப்திகரமாக அமையும். ஆகையால் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உடல் நலனில் என்ன பண்ணுங்க, அதிகப்படியான அக்கறையை எடுத்துக்கொள்ளுங்க. பெரியவர்களை பொறுத்தவரை வருமானம் இருக்குது, ஆனால் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். ஏன்னா மூன்றாம் நபருடைய தலையீடு என்பது இருப்பதால் உங்களுடைய முதலீடுக்கு தேவையற்ற ஒரு வில்லங்கம் என்பது ஏற்பட்டு விடலாம். ஆகையால் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். மாலை நேரங்களில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அல்லது ஏதாவது ஒரு பயிற்சியை பெரியவர்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும்போது உங்கள் மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்குங்க. மீனராசியை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் ஓரளவிற்கு தடைகள் நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.